அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எல்லாருமே நாளைக்கு அவசியமாக செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு ஜூன் மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமை. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய முதல் தேதி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. மேலும் முக்கியமான நாளாகவே கருதப்படுது. அதே போல் வருடத்தின் முதல் நாளும் அதே மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல் தேதி நாம் என்ன விஷயம் செய்கிறோமோ அது வந்து அந்த மாதம் முழுவதும் அந்த வருடம் முழுவதும் தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வீட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, மாதத்தின் முதல் தேதி வருடத்தின் முதல் தேதி என்றால் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வேற ஏதாவது ஒரு புதுசாக துணிமணி வாங்குங்க, நகைகள் வாங்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஜூன் மாதத்தின் முதல் தேதி அன்று நான் சொல்லக்கூடிய இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். மேலும் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிச்சம் இல்லாமல் எல்லாத்தையும் ஈஸியாகவே வந்து நீங்கள் கட்டி முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். மேலும் வாழ்க்கையில் சொல்லக்கூடிய சொல்ல முடியாத சில பர்சனலான கஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக அந்த கஷ்டம் எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கும். இப்போ ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி அப்படின்னாவே உப்பு மஞ்சள் இதெல்லாம் வந்துட்டு வாங்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த மாதத்தின் முதல் தேதி வந்து நமக்கு சனிக்கிழமை நாளில் வரதுனால நம்ம மஞ்சள் தூள் கூட வாங்கலாம், ஆனால் கல்லுப்பு வந்து வாங்கக்கூடாது. அதனால எப்பவுமே முதல் தேதினா நாங்கள் கல்லுப்பு வாங்கி வைப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதம் கல்லுப்பு வந்து நீங்கள் வாங்க வேண்டாம், மஞ்சள் தூள் வேணால் வாங்கிக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை நாளில் கல்லுப்பு வாங்கினோம் அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை வந்து சீர்குலையும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து நான் மேலே சொன்ன அந்த கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியாது. இது வந்து நீங்கள் எந்த வீட்டில் குடும்பம் குழந்தைகளுமா வாழ்கிறீங்களோ, அதாவது நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்களோ அந்த வீட்டில் தான் வந்து செய்யணும். நம்ம கெஸ்ட்டாக போன இடத்துல இருந்து இதைய செய்யக்கூடாது. சரி, அப்படின்னா நாங்கள் என்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை சனிக்கிழமை நாள், அதாவது அடுத்த வாரம் வரும் இல்லையா, அந்த நாளில் வந்துட்டு செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சனிக்கிழமை நாள் முழுமையுமே பயன்படுத்திக்கலாம். இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். மேலும் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ராகு காலம், யமகண்டம் இதை கூட நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் இதை பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் இதை ஹாலில் உட்காந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது ரெண்டே ரெண்டு பொருட்கள் தான் நமக்கு வந்து தேவைப்படுது. அதில் முதல் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பை வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே அது வந்து கை மேலே பலன் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது உடனடி பலன் கொடுக்கக்கூடிய சக்தி கிராம்பை வச்சு செய்கிற பரிகாரத்துக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு நமக்கு நாலு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த நாலு கிராம்பும் முழுசாக வந்து இருக்கணும். அதாவது மொட்டுக்களோட இருக்கிற கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். பரிகாரத்துக்கு பயன்படுத்த பொருட்கள் எல்லாம் நல்ல தரமானதாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டும் வந்து நமக்கு நல்ல சிறப்பாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நல்லதாக வந்து நீங்கள் நாலு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதாவது நிறைய தாந்திரீக பரிகாரங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லதுக்கும் பயன்படுத்திக்கலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை ராஜகனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே உட்கிரகிக்கக்கூடிய சக்தி இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் பார்த்திங்கன்னா இது ஒரு நீர்க்காய். இப்போ நீர்க்காய் இல்லைன்னா நீர் வச்சு நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே உடனடி பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல தேவக்கனியான இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம பயன்படுத்தும் போது இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த எலுமிச்சம்பழம் இப்போ உங்கள் வீட்டில் இந்த ரெண்டு நாளுக்குள்ளே தான் நீங்கள் கடையில் வாங்கியிருந்தீங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது அப்படின்னா அதையே வந்து நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா புதுசாக ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கடையில் வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது அப்படின்னா அங்கேருந்து கூட நீங்கள் புதுசாக வந்து பறிச்சுக்கோங்க. நல்ல ஒரு எல்லோ கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கரும்புள்ளிகளெல்லாம் இல்லாமல் அழுகாத நிலையில் இருக்கிற நல்ல எலுமிச்சம்பழமாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவி ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் கிழக்கு பக்கமோ இல்லை வடக்கு பக்கமோ பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. பரிகாரம் செய்யும்போது டிவி பார்க்கறதோ மொபைல் பார்க்கறதோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ வந்து செய்யக்கூடாது. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், பணம் சேரணும் இல்லையா? அதனால் அமைதியாக வந்து உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தினுடைய நான்கு பக்கமும், அதாவது நாலு டைரக்ஷன்லேயும் ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத், அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த நாலு திசையிலையும் நாலு கிராம்பையும் நீங்கள் குத்தி வைக்கிறீங்க. அதாவது கிராம்புனுடைய காம்பு பகுதி பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே நல்லா வந்து புதஞ்ச மாதிரி இருக்கணும். வெளியில் இருக்கிற அந்த மொட்டு வந்து தெரியற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நாலு டைரக்ஷன்லேயும் வந்துட்டு நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் கிராம்பை வந்து குத்தி வச்சிடுறீங்க. அதன் பிறகு இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி சங்கல்பம் வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த கடன் பிரச்சனை தீரணும், இந்த மனக்குழப்பம் தீரணும், இந்த கவலைகள் தீரணும், பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவு இருக்குது இல்லையா, அதாவது இப்போ கதவு திறந்த உடனேயும் உள்ள பகுதி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலைவாசல் கதவுக்கு வெளியில கிடையாது, நிலைவாசலுக்கு உள்ள கதவு திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அது சுவற்றோரம், அதாவது அந்த செவுத்தோரமாக அப்படியே சாய்ச்சி வைப்போம் பாருங்க கதவை, அங்கே கொஞ்சம் நமக்கு கேப் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தையும் கிராம்பையும் வந்துட்டு நீங்கள் வச்சிடுறீங்க. இதை வைக்கிறதுக்கு நீங்கள் அடியில் வந்துட்டு ஏதாவது ஒரு அகல் விளக்கியோ இல்லை பேப்பரையோ கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் இந்த எலுமிச்சம்பழமும் கிராம்பும் அப்படியே அந்த மூலையிலேயே வந்துட்டு இருக்கட்டும். நீங்கள் கூட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வந்து கூட்டுங்க. அது இடமெல்லாம் மாற்ற வேண்டாம், இது அப்படியே வந்து இருக்கட்டும். நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் இது வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். எதிர்மறை ஆற்றல் நீங்குச்சு அப்படின்னாவே அங்கே வந்து பண வரவு அதிகரிக்கும். பண வரவு அதிகரிச்சிச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனை வந்து தீரும். சரியா ஏழு நாள் கழிச்சு, அதாவது இப்போ இந்த சனிக்கிழமை வைக்கிறோம் இல்லையா, இப்போ அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தையும் கிராம்பையும் கால்படாத இடத்துல தூரமாக தூக்கி போட்டுருங்க. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வந்து அதை தூக்கி போடலாம். தூக்கி போட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனேயும் மறக்காமல் ஒரு முறை வந்து குளிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் செஞ்சிருக்கிற இந்த பரிகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர், குழந்தைகள் மற்றும் வீட்டில் ஏதாவது ஒரு கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கும்போது அதற்கும் சேர்த்து செஞ்ச மாதிரி தான் அர்த்தம். அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சூழ்நிலை காரணமாக இந்த ஒன்றாம் தேதி செய்ய முடியாதவங்க அடுத்த வாரம் சனிக்கிழமை இதே பரிகாரத்தை வந்து செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.